ஜெய் சமேசம். தனலட்சுமி, நீங்க தொடருங்கம்மா.
சமயக் தர்ஷனம் ஜி.
நன்றிங்க சார்.
வணக்கம்.
சமயக் தர்ஷனம் ஜி.
சந்தியா காலம் வணக்கங்கள் ஜி.
தனலட்சுமி அக்கா லைவ் போட்டாங்க, நீங்க தொடருங்கக்கா.
ஆ ஓகே. ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினரால் நடத்தப்படும் இந்த மூன்றாம் கால சாமாயிக நேரத்தில் மின்மேடையில் இணைந்துள்ள அனைத்து நல் பவ்யர்களுக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ வஜ்ஜாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். சந்தியாகால சாமாயிகத்தின் முதல் நிகழ்வாக தீபாரதி. இதனை வழங்கிட இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு ஆரணியில் வசிக்கும் யசஸ்வதி பத்மபிரபன் ஆண்டி அவர்களை அழைக்கின்றேன்.
அழைத்தமைக்கு நன்றிகள்மா. அனைவருக்கும் சமர்த்தனம்.
நன்றி.
ஆரத்தி பாடல். பகவான் ஆயிரத்தி எட்டு நேமிநாதர் பகவானை போற்றி ஆரத்தி பாடல். நீலவண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, விமல நேமிநாதருக்கு தீப ஆரத்தி, நிமல நேமிநாதருக்கு தீப ஆரத்தி, நித்தம் நித்தம் செய்திடுவோம் தீப ஆரத்தி, நித்தம் நித்தம் செய்திடுவோம் தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, சமுத்திர விஜயன் புதல்வருக்கு தீப ஆரத்தி, சமுத்திர விஜயன் புதல்வருக்கு தீப ஆரத்தி, சகல கலையும் அறிந்தவர்க்கு தீப ஆரத்தி, சகல கலையும் அறிந்தவர்க்கு தீப ஆரத்தி, சங்கலாஞ்சம் கொண்டவர்க்கு தீப ஆரத்தி, சங்கலாஞ்சம் கொண்டவர்க்கு தீப ஆரத்தி, சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு தீப ஆரத்தி, சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீல் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி.
சிவதேவி அன்னை செல்வருக்கு தீப ஆரத்தி, சிவதேவி அன்னை செல்வருக்கு தீப ஆரத்தி, சினமழித்த தேவனுக்கு தீப ஆரத்தி, சினமழித்த தேவனுக்கு தீப ஆரத்தி, சீர்மிகுந்த நாதனுக்கு தீப ஆரத்தி, சீர்மிகுந்த நாதனுக்கு தீப ஆரத்தி, சிறப்புடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, சிறப்புடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, மணக்கோலம் பூண்டவர்க்கு தீப ஆரத்தி, மணக்கோலம் பூண்டவர்க்கு தீப ஆரத்தி, மாக்களாலே துறவு ஏற்றவர்க்கு தீப ஆரத்தி, மாக்களாலே துறவு ஏற்றவர்க்கு தீப ஆரத்தி, மண்ணுலகோர் போற்றுவோர்க்கு தீப ஆரத்தி, மண்ணுலகோர் போற்றுவோர்க்கு தீப ஆரத்தி, மகிழ்வுடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, மகிழ்வுடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, துவாரகையில் ஜனித்தவர்க்கு தீப ஆரத்தி, துவாரகையில் ஜனித்தவர்க்கு தீப ஆரத்தி, துயர் துடைக்க வந்தவர்க்கு தீப ஆரத்தி, துயர் துடைக்க வந்தவர்க்கு தீப ஆரத்தி, ஹரிவம்ச திலகருக்கு தீப ஆரத்தி, ஹரிவம்ச திலகருக்கு தீப ஆரத்தி, அன்புடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, அன்புடனே செய்திடுவோம் தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, ஊர்ஜந்தையில் நோற்றவர்க்கு தீப ஆரத்தி, ஊர்ஜந்தையில் நோற்றவர்க்கு தீப ஆரத்தி, உயர் ஞானம் கொண்டவர்க்கு தீப ஆரத்தி, உயர் ஞானம் கொண்டவர்க்கு தீப ஆரத்தி.
உண்மை நெறியை சொன்னவர்க்கு தீப ஆரத்தி, உண்மை நெறியை சொன்னவர்க்கு தீப ஆரத்தி, உலகம் போற்றும் உத்தமர்க்கு தீப ஆரத்தி, உலகம் போற்றும் உத்தமர்க்கு தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நிமல நேமிநாதருக்கு தீப ஆரத்தி, நிமல நேமிநாதருக்கு தீப ஆரத்தி, நித்தம் நித்தம் செய்திடுவோம் தீப ஆரத்தி, நித்தம் நித்தம் செய்திடுவோம் தீப ஆரத்தி, நீல வண்ண நேமியர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி, நீள் பிறவி அற்றவர்க்கு தீப ஆரத்தி. வாய்ப்புக்கு நன்றிகள்மா. அடுத்த நிகழ்வு சொல்றீங்களாப்பா? கவனிக்கல. சீனா தனலட்சுமி யாராச்சும் சொல்லுங்க அடுத்து.
ஆம், மிகவும் அருமையாக பாடினீர்கள் ஆண்டி. நீங்களே எழுதி பாடின பாட்டா இது?
ஆமாண்டா, நானே எழுதின பாடல் தான்ப்பா.
ஓ, மிகவும் அருமை.
நன்றிப்பா.
தீபாரதியை பாடிய யசஸ்வரி ஆண்டிகளுக்கு ஆண்டிக்கு மிக்க நன்றிகள். நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
நன்றி.
இதனை வழங்கிட இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசியில் வசிக்கும் உஷாராணி ஆண்டி அவர்களையும் அவர்களுடன் இணைந்து தனலட்சுமி விஜயாகிய நானும் வாசிக்க போகிறோம். உஷாராணி ஆண்டி.
ஆ நன்றிம்மா. கொஞ்சம் நன்றி.
நன்றி நன்றி. முதல்ல ஆரம்பிங்க ஆண்டி. நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேஜ் படிங்க, அப்புறம் நான் படிக்கிறேன்.
ஆ சரிப்பா. ஆ பாதி பாதி பாதியாம்மா எப்படிம்மா?
ஆ நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேஜ் படிங்க ஆண்டி.
ஆ சரிப்பா. நமோ தஸ்மஸ்துதி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோய சம்பசாகூனம். தஸ்மஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாவநாசனம், தர்சனம் சொர்க்க சோபானம், தர்சனமோட்ச சாதனம், வந்தனம் தேவ தேவஸ்யம், வந்தனம் பாவநாசனம், வந்தனம் சொர்க்க சோபானம், வந்தனமோட்ச சாதனம். சாஸ்தாங்க தேவ தேவஸ்ய சாஸ்தாங்கம் பாபநாசனம், சாஸ்தாங்க சொர்க்க சோபானம், சாஸ்திரமோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சண மோட்ச சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்யம் நிர்மலம் பாவநாசனம் நிர்மல சொர்க்க சோபானம் நிர்மல மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாவநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சன மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்கள விஷபேஸ்வரக. பூஜ்யஸ்ரீ நூத்தி அஞ்சு உபச மாதர்களையும் வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு சிரக பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியகம் நமக சித்தேபியக நமக சித்தேபியகம் சிதானந்தைக ரூபாய தினாய பரமாத்மனே பரமார்த்த பிரகாச நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமார்த்த இயல்பை அடைந்த பரமார்த்த தத்துவத்தை வெளிப்படுத்த சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யார்த்தம், பன்னிரண்டு அவிரதம், பதினஞ்சு யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஆசவத்தின் மூலம் இதில் அடங்கிய சம்பிரம்பம், சமரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூற்றி எட்டு வகை கர்மாசு எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மனவச்சன காயம், மூணு சல்யங்கள் மாயை மித்தா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரசபுத்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமுடம் உலக பாஷாண்டி முடம், நான்கு ஆர்த்த தியானம் இஷ்டவி யோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், நான்கு ஆர்த்த தியானம் ஹிம்சானந்தம் நிஷானந்தம் ஸ்ரேயானந்தம் சம்ரசானந்தம், நாலு விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகள் நாங்கள் அனாதி காலமாக மித்யார்த்த அஞ்சானமற்ற மோக வச அதன் ரூபங்களை மாற்றினோம், மாற்றிக் கொண்டிருப்போம். மற்றும் எதுவரை நல்லது வரவில்லை அதை மாற்றிக் கொண்டிருப்போம். இந்த நிலை எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் அர்த்தம் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே ஆசிரியப்பட்ட எல்லா பகுதிக்கும் பச்சாதாபம் பெறும். ஏ பிரபு, நாங்கள் மித்யார்த்த வசத்தினால் அஞ்சான நிலையில் மறதி மித்த நிகழ் ஏழு லட்சம், இதர நிகழ் ஏழு லட்சம், மண்ணுடில் ஏழு லட்சம், நீருடில் ஏழு லட்சம், நெருப்புடு ஏழு லட்சம், வாயுடு ஏழு லட்சம், தாவை பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் ரெண்டு லட்சம், மூன்று இந்திரியம் ரெண்டு லட்சம், நான்கு இந்திரியம் ரெண்டு லட்சம், நரகதி நான்கு லட்சம், விலங்கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனித பல லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பரியார்த்தம், திருவருத்தியா பரியார்த்தம், லப்தியா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தால் மற்றும் நாங்கள் ராகதேசம் கொண்டால் ராகதேசம் செய்தால் வந்த பங்கு பச்சாதாபம் செய்கிறோம். படிக்கலாமா தனலட்சுமி?
இந்த ஒரு பேராகிராஃப் முடிச்சிடுங்க ஆண்டி.
ஆஹ் ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவத்தையும் பச்சா அழியட்டும்.
இந்த
ஐந்து சாவரம் முற்று திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விஷயம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலங்கள் அதிசாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்கள் ஐந்து ஐந்து மொத்தம் அறுபது அதிசாரங்களும் மற்ற நீர் வடிக்கும் போது ஜீவானி உயிரிடத்தில் விடாது ஏற்பட்ட எல்லோருடைய எல்லா மற்ற எல்லா பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரிகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் அகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களின் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவசாகூனம். இந்நல் வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றிகள்.
நன்றி நெறியாளர்களுக்கு நன்றி.
என்னுடன் வாசித்த உஷாராணி ஆனந்த் அவர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி. என் கூட வாசித்த சகோதரிக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜெய்.
நன்றி, நன்றிங்க ஆண்டி. நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல்.
நன்றி.
இதனை வழங்கிட பெரிய கொழப்பலூரை பூர்வீகமாக கொண்டு வேலூரில் வசிக்கும் ஜினவாணி பாகுபலி அவர்களை அழைக்கின்றேன்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்கக்கா. மிக அருமையாக லகு பிரதிகிரமணம் வாசித்து வழங்கிய உஷாராணி உதயகுமார் அம்மா மற்றும் தனலட்சுமி விஜய் சகோதரிக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி.
நன்றிம்மா.
பக்தி செய்து வணங்குதல். ஓம் நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியம் ஊர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலீபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேமநீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுர்விம்சதி தீதேசான் சதுர்கதி நிவர்த்தயே விருஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம்.
சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்வியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தி ஐந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல் ஞான சம்மன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்ருத்திம ஜினாலய ஜினபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜனஹஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மேபியோ ஷோடச பாவனா காரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரவ்ய நவபதார்த்த அத்தியாசாதன தியான் தியாகானுஷ்டிதாய புரோஷோதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயிந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜின பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தர குணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் நாற்பத்தி இரண்டு பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்மேதற்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சவ்வசாகுணம். இந்நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் அழைத்த சகோதரிக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. கேட்டமைந்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வாக இந்த மாலை வேளை நிகழ்ச்சி நிரலில் வருவது பக்தி பயிலல். இதில் தத்வார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல் கண்டு வருகின்றோம். இன்றும் தத்வார்த்த சூத்திரம் ஆழப்பயிலை தொடருவோம்.
நன்றி. எப்படி லைவ்லேவா இல்லை லைவ் கட் பண்ணிட்டா ஜி? சொல்லுங்கம்மா, புரியல. யாரோ எதுவும் சொல்
உலக நன்மை வேண்டுதலை முடிச்சிடலாமா?
ஆ சரிங்க ஜி. கலைவாணியம்மா உலக நன்மை வேண்ட சொல்றீங்களா?
சொல்றேம்மா. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும். எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. நை நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் சகோதரர் அவர்களுக்கும் நற்பவ்யர்கள் அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா சம்யக்.
உலக நன்மை வேண்டலை வணங்கிட்ட கலைவாணி சுரேந்திரன் அம்மாவுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Jinakanchi Sevadal நன்றிங்கம்மா. Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் அதிகாலை நிகழ்வினை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை வேளை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டல் வழங்கிய அதனை கேட்டு ஆன்ம நலம் துய்த்த அனைத்து பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை சிறப்பு நிகழ்விலே சந்திப்போம். அல்லது இரண்டாம் கால சாமாயிகமான நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது இதே போன்று மாலை நேரத்து சந்தியாகால சாமாயிகமான மூன்றாம் கால சாமாயிகத்திலோ சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் தியானிப்போம். நன்றி. நற்காட்சி. ஜெய்.